யா அல்லாஹ், எங்களுக்கு நீ கொடுக்கின்ற மரணம் நீ பொருந்திக் கொள்ளப்பட்ட மரணமாக அமைய வேண்டும் ரஹ்மானே. நாங்கள் தொழுகின்ற பொழுது எங்களுக்கு மரணத்தை நீ குடியா அல்லாஹ். நாங்கள் நோன்பாளியாக இருக்கின்ற பொழுது எங்களுக்கு மரணத்தை நீ வழங்கையா அல்லாஹ். நாங்கள் நான்கு நபர்களுக்கு சத்தியத்தை எடுத்துச் சொல்கின்ற பொழுது மரணத்தை எங்களுக்கு குடியா அல்லாஹ். நாங்கள் திருமறை குரானை ஓதுகின்ற பொழுது எங்களுக்கு மரணத்தை குடியா அல்லாஹ். நாங்கள் சத்திய மார்க்கத்திலே இருக்கின்ற பொழுது, தீனுல் இஸ்லாத்திலே இருக்கின்ற பொழுது எங்களுடைய மரணத்தை நீ வழங்குயா அல்லாஹ். நாங்கள் மரணித்தால் சொர்க்கவாசி என்கின்ற பட்டியலில் இந்த முஸ்லிம் சமுதாயத்தை நீ ஆக்கி அருள் புரிவாயாக யா ரஹ்மானே. எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற தாய், தந்தை, எங்களுடைய பிள்ளைகள், மரணிக்காதவர்கள் மரணத்தை அடைகின்ற பொழுது உன்னுடைய நெருக்கத்தை பெற்றவர்களாக நாங்கள் இந்த பூமியை விட்டு விடைபெற வேண்டும் ரஹ்மானே. எங்களுக்கு முன்னால் மரணித்து போனவர்கள் மண்ணறை வாசிகளை நீ பொருந்திக் கொள்வாயாக, அவர்களுக்கு உயர்ந்த சூனத்தை வழங்குவாயாக. எங்களுடைய வாழ்விலும் உன்னுடைய அருள் வளத்தை நீ வழங்கி இந்த பூமியை விட்டு பிரிகின்ற பொழுது அந்த மலக்குகளை பார்த்து நாங்கள் சந்தோஷத்தோடு விடைபெறக்கூடிய மக்களாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தை எங்களையும் நீ ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த முதலாவது ஜும்ஆவுடைய உரையை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன்.